பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தை 14. நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, நற்கருணை நாதரை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் பல வருடங்களாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக தரிசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. விண்ணக தெய்வம், பரிசுத்த தெய்வம் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக கடந்து வந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு நன்மைகளை செய்து தீமையை செய்யாதபடி தன்னை அவர் காத்து கொண்டார். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உலாவக்கூடிய ஒரு மனிதராக இருந்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தெய்வ மகனாக இருந்தவர். அவர் தன்னையே தாழ்த்தி ஒரு மனித வடிவை அவர் எடுத்து நமது மூதாதையர்களோடு நடந்து நம்மை போல் ஒரு மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே பாவத்தை வெறுத்து பாவம் செய்கிறவர்கள் மீது இரக்கம் கொண்டு ஒவ்வொருவரையும் புனிதப்படுத்தி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து தன்னுடைய தந்தையினுடைய வழியிலே நடத்தியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள் என்று ஒரு வாக்கியத்தை, வார்த்தையை உங்களுக்கு தருகின்றார். எதற்காக நான் நன்மையை செய்ய வேண்டும், ஏன் தீமையை தேடக்கூடாது என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் வரலாம். நன்மை செய்கிறவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்களே, தீமை செய்கிறவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்களே என்று உங்களுடைய மனதிலே ஒரு எண்ணம் எழுவதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. பிரியமானவர்களே, நன்மை செய்கிறவர்கள் எல்லோருமே கடவுளோடு இருக்கிறார்கள், தீமை செய்கிறவர்கள் எல்லோருமே சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறார்கள். இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உனக்கு முன்பாக சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கின்றேன், வாழ்வையும் சாவையும் வைத்திருக்கின்றேன், உனக்கு எது வேண்டும் என்று சொல்லி நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் என்று அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். நீங்கள் இந்த நாளில் அவர் கொடுத்த அந்த சுய விசுவாசத்தின்படி நாம் வாழ்ந்து விடாதபடி, ஆண்டவர் கொடுத்த உண்மையான விசுவாசத்தில் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த சுதந்திரத்தை தவறாக நாம் பயன்படுத்தக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து கொண்டு சென்றார். தீமை செய்கிறவர்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசினார். எனவேதான் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டுமே என்றால் நன்மையை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நன்மையை செய்யும் பொழுது உங்களுக்கு சிலுவை உண்டு. நீங்கள் நல்ல நல்ல காரியங்களில் ஈடுபடக்கூடிய வேளையிலே உங்களுக்கு துரோகிகள் எழுந்து வருவார்கள், உங்களை வேதனைப்படுத்துவார்கள், உங்களை கஷ்டப்படுத்துவார்கள், உங்களை காயப்படுத்துவார்கள், உங்களை குற்றப்படுத்துவார்கள், உங்களை அவமானப்படுத்துவார்கள், உங்கள் மீது காரி உமிழ்ந்து துப்புவார்கள், உங்களை பற்றி அவதூறு பரப்புவார்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை விட்டு வழிவிலக மாட்டார். Praise the Lord. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது சாத்தான் அதிகமாக மனிதர்களை பயன்படுத்துவான். எனவேதான் புனித பவுலடியார் பிலிப்பு நகர மக்களுக்கு எழுதக்கூடிய நேரத்திலே அழகாக சொல்லுகின்றார், மனிதருக்கு எதிராக உங்களுக்கு போராட்டம் கிடையாது, அவர்களோடு சேர்ந்து செயலாற்றக்கூடிய அந்தகார ஆவிகளோடு நமக்கு போராட்டம் இருக்கின்றது. எல்லா மனிதர்களும் நல்லவர்கள்தான், ஆனால் யாரையும் நம்பக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, கடவுளை தவிர யார் மீதும் நம்பிக்கை வைத்தோமே என்றால் நாம் அனைவரும் சபிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எனவே நாம் ஆண்டவரை நோக்கி வர வேண்டும், ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். பாருங்கள், செக்கரியா 8வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், உண்மையிலும் நீதியிலும் நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. அப்படி என்றால் நாம் கடவுளுடைய மக்களாய் இருக்கும் பொழுது கடவுளை போல் நாம் நடக்க வேண்டும், கடவுள் செய்த செயல்களை செய்ய வேண்டும், நன்மைக்கு துணை போக வேண்டும், தீமைக்கு துணை போகாதபடி நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி அவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுவார். எனவே நாம் தவறிவிட்டோம், குற்றம் செய்து விட்டோம் என்றால் உடனடியாக ஆண்டவரிடம் ஓடி வர வேண்டும். உடனடியாக ஆண்டவரை தேடி வந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நம்மை ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவார். பாருங்கள் பிரியமானவர்களே, எரேமியா 5வது அதிகாரம் 25வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் குற்றங்கள் இவற்றையெல்லாம் தடுத்தன, உங்கள் பாவங்களை உங்களுக்கு நன்மை வராமல் இருக்க செய்தன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் செய்த குற்றங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரை நோக்கி செல்ல தடையாக இருக்கின்றது. நம்முடைய பாவங்கள் எப்பொழுதுமே ஆண்டவருடைய முகத்தை நமக்கு முன்பாக மறைக்கப்பட்டு இருக்கின்றது. ஆனால் நாம் இந்த நாளில் நன்மைகளை செய்யக்கூடிய வேளையிலே நன்மையின் நிமித்தம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மனம் திருந்துதலை நிமித்தம் ஆண்டவர் நம்மோடு பேசி நம்மை திடப்படுத்தி மீண்டும் நன்மையான காரியங்களை செய்ய நம்மோடு கூட இருப்பார். Praise the Lord. எனவே இந்த நாளிலே, இந்த உபவாச நாட்களிலே நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் தான் ஆண்டவருடைய சமூகத்திற்கு முன்பாக இருந்து சிந்திக்க வேண்டும். நீங்கள் தான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாட வேண்டும். நீங்கள் ஜெபிக்காதபடி, வீட்டிலே இருந்துவிட்டு கோயிலுக்கு போகாதபடி, மனமாற்றம் அடையாதபடி, பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை வராது, தீமைதான் வரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு படைகளுடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்வாராம் பாருங்கள். ஆகாய் தீர்க்கதரிசி புத்தகம் 2வது அதிகாரம் 23வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை என் அரச லட்சணையாய் அணிந்து கொள்வேன், ஏனெனில் உன்னையே நான் தெரிந்து கொண்டேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். நாம் நன்மைகளை செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், என் மகனே மகளே, நான் உன்னை தேர்ந்து கொண்டேன், உன்னை ஒரு அரச லட்சணையா ஆக்குவேன். நீ பாவத்தை வெறுத்து விட்டு, தீமையை வெறுத்து விட்டு நன்மையை மட்டுமே தேடி நீ காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றாயே, நீ என்னுடைய மகன் அல்லவா, நீ என்னுடைய மகள் அல்லவா என்று சொல்லி ஆண்டவர் உங்களை அரவணைப்பார். எனவே இந்த உபவாச நாட்களிலே நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணங்களையோ அல்லது பொருள்களையோ ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்யுங்கள். நீங்கள் போய் முதியோர் இல்லத்தில் மக்களை சந்தியுங்கள். அந்த தாய் தகப்பனுடைய கண்ணீரை பாருங்கள். நீங்கள் போய் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை போய் சந்தியுங்கள். அவருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு யாரும் இல்லாதபடி ஒரு மனிதரின் பாதுகாப்புக்குள் அவர்கள் இருக்கிறார்கள். தாய் தந்தையை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். நமக்கு தாய் தந்தை இருக்கும் பொழுது அவர்களை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு நாம் மகிழ்ச்சியாய் வாழ முடியும் என்று சொல்லி தீமையை தாய் தகப்பனுக்கு செய்துவிட்டு நான் நன்மையை தேடுவேன் என்று அலைந்து திரிந்து கொண்டு இருந்தால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாக தான் இருப்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனமாற்றம் தேவை பிரியமானவர்களே. அணு தினமும் ஆண்டவர் நம்மை புதுப்பிக்கின்றார். அணு தினமும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகின்றார். அணு தினமும் ஆண்டவர் நம்மை திடப்படுத்துகின்றார். ஆண்டவருடைய கூடாரத்திற்கு கீழ் வருவோம். ஆண்டவருடைய அரவணைப்புக்கு கீழ் வந்து அவரை நோக்கி நாம் செபிப்போம். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில மணித்துளிகள் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, தீமையை தேடாதீர்கள், சாத்தானோடு கை கோர்க்காதீர்கள், நன்மையை நாடுங்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களோடு முகமுகமாய் பேசியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே படைகளின் ஆண்டவராக இருக்கின்றீர், உண்மையுள்ள தெய்வமாக இருக்கின்றீர், மனம் இசைந்து உமது பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்கின்றீர். திருப்பாடல்கள் 40வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையை வாசிக்கிறோமே. ஆண்டவரே என்னை விடுவிக்க மனம் இசைந்தருளும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலே எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும், பலவீனங்களை அப்புறப்படுத்தி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நன்மையை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருப்பதற்காக நன்றி. தீமையை விட்டு விலக வாய்ப்பை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை இந்த தவசு காலத்தில் பெற்றுக்கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.